தேவைப்பட்டால் எப்போ வேணாலும் நாங்களை இங்கே சம்பந்தப்பட்ட அனைத்து என்ன புரிய வைக்க வேண்டிய இடத்துல நாங்க இருக்கிறோம் இந்த நிகழ்ச்சி சம்மந்தமாக சோ அடுத்து தேவைப்பட்டால் எப்போ வேணாலும் கோஆபரேட் பண்றதுக்கும் நாங்களும் தயாரா இருக்கோம்னு சொல்லியிருக்கோம் இன்னைக்கு கூட இந்த மூன்றாவது நாளாக அனைத்து விசாரணைகளும் அந்த மாதிரி இல்ல அடுத்து தேவைப்பட்டால் எப்ப தேவைப்பட்டாலும் நாங்கள் எங்க தரப்புல ஒரு சில விளக்கங்களை கொடுத்துருக்கோம் ஒரு சில தகவல்களை கொடுத்துருக்கோம் அவங்க எக்ஸாமின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க தேவைப்பட்டால் கேட்பாங்க கிளாரிபிகேஷன் கண்டிப்பா இதுல வந்து எல்லா விதத்திலும் நாங்கள் கோஆபரேட் பண்ணணும் ஏன்னா இதுல இதுல இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பது நாங்கள் தரவா இருக்கோம் சோ அதுல என்ன என்ன எந்த விளக்கங்கள் கேட்டாலும் நாங்கள் கொடுக்கவும் தயாரா இருக்கும் கண்டிப்பா அது அடுத்து கூப்பிட்டால் நான் கண்டிப்பா கொடுப்போம் இல்ல உள்ள நடந்த விசாரணைகள் சம்பந்தமாக இல்ல நாங்கள் கொடுத்த தகவல் சம்பந்தமா இப்ப பொது வழியில சொல்றது பொருத்தமாக இருக்காது கண்டிப்பா அவங்க அவங்க தரப்பு விசாரணைகள்லாம் முடிச்ச பிறகு அவங்களே ஒரு சார்ஜ் ஃபைல் பண்ணுவாங்க அப்போ பார்த்துக்கலாம் ஆனால் எங்கள் தரப்புல என்னென்ன நியாயங்கள் இருக்குதோ எந்தெந்த இடத்துல எந்தெந்த இடத்துல தமிழக அரசு தவறு செய்திருக்கு காவல்துறை எந்த இடத்துல தவறு செய்திருக்கு காவல்துறை சம்பந்தப்பட்ட என்னென்ன லேப்ஸ் இருக்கு போஸ்ட்மார்ட்டம்ல என்னென்ன லேப்ஸ் இருக்கு ஒவ்வொரு இடத்திலும் என்னென்ன இடத்துல அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் இது நடக்காமல் எங்க காவல்துறை எந்தெந்த இடத்துல தடுத்திருக்கலாம் போன்ற விஷயங்களை நாங்கள் நிறைய தெரிவிச்சிருக்கோம் நிறைய தகவல்களையும் கொடுத்துருக்கோம் நிறைய வீடியோ ஆதரவுகளையும் கொடுத்துருக்கோம் அவங்களும் எக்ஸாமின் பண்ணிட்டு வரணும் எங்க தரப்புல என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்திருக்கோம் நிறைய நிறைய தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு வருது இது இந்த ரூமர் அடிப்படையில் வர யூகங்கள் அடிப்படையில் நான் பதில் சொல்ல விரும்புவவர்கள் எதனாலும் நாங்கள் கட்டப்பூர்வமாக எல்லாத்தையும் எதிர்கொள்வோம் நன்றி